ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2022ஆம் ஆண்டு நடந்த Madras High Court exam கேட்கப்பட்டுள்ள maths question, question number 145. Which of the following expression is not zero? சரிங்களா? அதாவது பின்வரும் வெளிப்பாடுகளில் எது பூஜ்ஜியமாக இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஏ ஆப்ஷன் எடுங்க. 0 × 0 0. சரிங்களா? அப்போது இது வந்து ஆன்சர் கிடையாது. 0வை 0வில் வகுத்தா அதுவும் 0 தான். 0வை 0வால் பெருக்கினாலும் 0 தான். 0வை 0வால் வகுத்தாலும் 0 தான். ஸோ இது ரெண்டுமே ஆன்சர் கிடையாது. அதுக்கப்புறம் 2ஐ 0வால் வகுக்கும் போது 0 கிடையாது, இன்ஃபினிட்டிவ். அதாவது ஒரு எண்ணை, ஏதோ ஒரு எண்ணை நம்ம 0வால் வகுக்க முடியும்னா வகுக்க முடியாது. அது வந்து இன்ஃபினிட்டிவ் சொல்லுவோம். அதாவது n by 0 equal to infinity. ஏதாவது ஒரு நம்பரை நம்ம 0வால் வகுத்தா அது இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து சி தான். அதாவது டி கூட எடுங்க. 0 பை 2, அதாவது 0வை 2ஆல் வகுத்தா 0 தான். அதாவது பூஜ்ஜியத்தை எந்த நம்பரால் வகுத்தாலும் அது 0 தான். ஆனால் எந்த ஒரு நம்பரையும் பூஜ்ஜியத்தால் வகுக்கும்போது அது 0வாக ஆகாது. சரிங்களா? அது இன்ஃபினிட்டிவ். அப்போது கரெக்டான ஆன்சர் எது? இந்த சி தான். 2 பை 0 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு நம்பரையும் நம்ம 0வால் வகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அது வந்து ஒரு முடிவிலின்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்ஃபினிட்டிவ்னு சொல்லுவாங்க, முடிவிலி. சரிங்களா? முடிவிலி. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். இது கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சப்போஸ் மறுபடியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குழப்புற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்து. சரிங்களா? இதை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த கண்டிஷன்ஸ் மட்டும், இந்த 0 by n, n by 0, இதை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? மற்றெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, இது ரெண்டு மட்டும் தான் கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொஸ்டின் நம்பர் 145க்கு ஆன்சர் வந்து சி. ஓகேங்களா? 2 by 0. Okay friends, அடுத்த கொஸ்டினை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.